மருந்து மற்றும் விற்பனை பிரதிநிதிகள் சங்கத்தின் சார்பிலே இந்த கோரிக்கைகள் ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு விழுப்புரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய கோரிக்கைகள், மருந்து விற்பனை பிரதிநிதிகளுக்கு என்றே பிரத்யேகமான எஸ்பி ஆக்ட் என்று சொல்லக்கூடிய Sales Promotion Employees Condition Service Act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, அதை வந்து நீக்கக்கூடாது அப்படிங்கிறது எங்களுடைய முதல் அஹ், கோரிக்கை. மக்களுக்கான மருந்து கொள்கையை மத்திய அரசாங்கம் உருவாக்க வேண்டும். குறிப்பாக மருந்துக்கும் மருத்துவ உபகரணங்களுக்கும் ஜிஎஸ்டி வரி விதிப்பிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும். ஜீரோ ஜிஎஸ்டி மருந்துகளுக்கு அளிக்க வேண்டும் என்பது எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. மேலும் மருந்து விற்பனை பிரதிநிதிகள் மருத்துவமனையில் நுழையக்கூடாது என்று மத்திய அரசாங்கம் ஒரு ஆணையை பிறப்பித்திருக்கிறது. அதற்கு எதிராகவும் மருந்து விற்பனை பிரதிநிதிகள் மருத்துவமனையில் தான் வேலை செய்யக்கூடியவர்கள், அவர்கள் சட்ட ரீதி சட்ட ரீதியாக அனுமதிக்கப்பட்டவர்கள். அந்த அடிப்படையில் மருத்துவ பிரதிநிதிகளுக்கு மருத்துவமனையில் நுழைவதற்கு அனுமதி உண்டு அப்படிங்கிறத எங்களுடைய கோரிக்கையில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மருந்து ம- சுதந்திரமடைந்து எழுபத்தி ஏழு ஆண்டு காலம் ஆகியும் மருந்து விற்பனை பிரதிநிதிகள் அவருடைய அடிப்படை ஆ, சட்ட சட்ட சலுகைகளுக்காக இன்று போராடி கொண்டிருக்கிறார்கள். மருந்து விற்பனை பிரதிநிதிகளுக்கு குறைந்தபட்ச ஊதியம் இருபத்தி ஆறாயிரம் நிர்ணயிக்கப்பட வேண்டும். எட்டு மணி நேர வேலை மருந்து விற்பனை பிரதிநிதிகளுக்கு எட்டாக்கனியாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஸோ மருந்து விற்பனை பிரதிநிதிகளுக்கு எட்டு எட்டு மணி நேர வேலையை உடனடியாக அமுல்படுத்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய தினம் விழுப்புரம் மாவட்டத்தில் தோழர் எஸ் அப்துல் ஹமீது மாவட்ட செயலாளருடைய தலைமையில் இந்த கோரிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மத்திய மாநில அரசாங்கங்கள் மருந்து விற்பனை பிரதிநிதிகளுடைய கோரிக்கைகளை பரிசீலனை செய்ய வேண்டும். இதை ஒட்டி வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையில் மிகப்பெரிய கோரிக்கை ஆர்ப்பாட்டம் தமிழக அளவில் நாங்கள் நடத்த இருக்கின்றோம். முத்தாய்ப்பாக மருந்து நிறுவனங்களின் ஹப்பாக இருக்கக்கூடிய மும்பையில் எங்களுடைய போராட்டம் நவம்பர் பதினேழு அன்று அங்கே இதே கோரிக்கைகளை வலியுறுத்தி எங்களுக்கு ஸ்டாச்சுட்டரி ஒர்க்கிங் ரூல்ஸ் என்று சொல்லக்கூடிய சட்ட ரீதியான வேலை நிர்ணயம் செய்ய கோரி எங்களுடைய அஹ், முத்தாய்ப்பான எங்களுடைய போராட்டம் அங்கே நிறைவுறும்.